இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஈழத்திலே படுகொலை, இனப்படுகொலை நடந்தது. முள்ளிவாய்க்கால் இனக்கொலை. அப்போது கலைஞர் முதல்வராக இருந்தார். காங்கிரஸ் அப்போது கூட்டணி. அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை எந்தெந்த கட்டங்களை தாண்டி அந்த பரிணாமத்திற்கு வந்திருக்கிறது என்பதை ஈழ விடுதலை போராட்ட களத்தில் இருந்த ஒவ்வொருவரும் நன்கு அறிவார்கள். அந்த யுத்தத்தில் எத்தனை நாடுகள், உலக நாடுகள் பங்கேற்றன. அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் உட்பட, இந்தியா மட்டுமல்ல, ஏறத்தாழ இருபத்தி இரண்டு நாடுகள் ஒன்று சேர்ந்து புலிகளை அழிக்கிற அந்த களத்திலே நின்றார்கள். இந்த வரலாற்றை அறிந்தவர்கள், நுட்பமாக உணர்ந்தவர்கள் இந்த உண்மையை உணர்வார்கள். ஆனால் அந்த இனக்கொலைக்கும் கருணாநிதியே காரணம் என்றுதான் பரப்பப்பட்டது. இவர் நினைத்திருந்தால் யுத்தத்தை நிறுத்தி இருக்க முடியும். இவர் காங்கிரசோடு சேர்ந்து கொண்டு இந்த இனக்கொலையை நடத்துவதற்கு இவர்தான் காரணமாக இருந்தார். எப்படி ராஜீவ் படுகொலையை கலைஞருக்கு எதிராக திருப்பினார்களோ அப்படி முள்ளிவாய்க்கால் இனக்கொலையையும் கலைஞருக்கு எதிராக திருப்பினார்கள். அது ஒரு சர்வதேச சிக்கல். உலகத்தில் பல நாடுகளில் புலிகள் இயக்கத்திற்கு தடை விதிக்கப்பட்டன. அதற்கும் கலைஞருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்றைக்கும் அந்த தடைகள் நீடிக்கின்றன, இந்தியாவிலும் இருக்கிறது. அதற்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஈழத்தமிழர்களுக்காக ஆட்சியை இழக்கக்கூடிய, ஒரு முறை ஆட்சியை இழக்கக்கூடிய பறிக்கக்கூடிய சூழல், இன்னொரு முறை படுதோல்வியை சந்திக்கிற சூழல். தொண்ணூத்தி ஒண்ணுல தமிழ்நாடு முழுவதும் திமுக கொடிக்கம்பங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டன, அலுவலகங்கள் சூறையாடப்பட்டன. திமுக தான் ராஜீவ் படுகொலைக்கு காரணம் என்று திரும்ப திரும்ப பரப்பப்பட்டன. அதை போல இந்த இனக்கொலை நிகழ்ந்த போது உள்ளபடியே நான் அதிர்ந்து போனேன். எப்படி இப்படியெல்லாம் இவர்கள் அரசியல் பேசுகிறார்கள். இன்றைக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களிடையே கருணாநிதி வெறுப்பு என்பதை ஆழமாக வேரோட செய்துவிட்டார்கள். இந்த முள்ளிவாய்க்கால் இனக்கொலைக்கு கலைஞர் தான் காரணம் என்று உலகம் முழுவதும் பரப்பிவிட்டார்கள். கலைஞர் இந்தியாவின் பல மாநிலங்களும் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், அவ்வளவுதான். வெளிவிவகார கொள்கையில் ஓரளவுக்குத்தான் அழுத்தம் கொடுக்க முடியும், முடிவெடுக்க முடியாது. கலைஞரிடத்தில் நேரிலே நாங்கள் பேசுகிற போது வேண்டுமானால் நாம் கூட்டணியை விட்டு வெளியே வரலாம், ஆட்சியை இழக்கலாம், அவ்வளவுதான் நடக்குமே தவிர யுத்தத்தை நிறுத்த முடியாது. இதுதானே நடைமுறை சாத்தியம், அதை செய்யவும் தயார் என்றுதான் கலைஞரும் இருந்தார். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அந்த இனக்கொலைக்கு எப்படி திமுக பொறுப்பாகும், கலைஞர் பொறுப்பாவார் என்ற கேள்வி எழுகிறது.
அமெரிக்கா புலிகளுக்கு எதிராக நின்றதற்கு திமுக எப்படி பொறுப்பாகும்? இரட்டை கோபுரம் அமெரிக்காவிலே இடிக்கப்பட்டதற்கு பின்னர் அமெரிக்கா மேற்கொண்ட முயற்சிகள், எடுத்த நிலைப்பாடுகள், இருபதுக்கு மேற்பட்ட பயங்கரவாத இயக்கங்களை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடுகள், அந்த இயக்கங்களின் பட்டியலே பட்டியலிலே அல் கொய்தா இயக்கமும் விடுதலை புலிகள் இயக்கமும் இடம்பெற்றது. அது எப்படி? யார் இணைத்தது? விடுதலை புலிகள் இயக்கம் அல் கொய்தா இயக்கத்தை போல மக்கள் தொடர்பே இல்லாத ஒரு இயக்கமா? அது ஒரு விடுதலை இயக்கம் இல்லையா? தேசிய இன விடுதலை இயக்கம் இல்லையா? வெகு மக்கள் பங்கேற்கிற இயக்கம் இல்லையா? அல் கொய்தா அப்படியா? அந்த இயக்கங்களின் பட்டியலில், பயங்கரவாத இயக்கங்களின் பட்டியலில் விடுதலை புலிகள் எப்படி இடம்பெற்றது என்பதை பற்றி யாரும் தமிழ் சொந்தங்களுக்கு எடுத்துரைக்கவில்லை. உலக நாடுகள் முழுவதும் விடுதலை புலிகளுக்கு எதிராக தடை எப்படி விதிக்கப்பட்டன என்பதை புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கோ அல்லது தாயகத்தில் இருக்கிற தமிழர்களுக்கோ யாரும் எடுத்துச் சொல்லவில்லை. எடுத்த எடுப்பிலேயே இந்த இனக்கொலைக்கு கருணாநிதி தான் காரணம், கருணாநிதி தான் காரணம், கருணாநிதி தான் காரணம் என்று அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் எதிர்பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். அவர் தலைவராக பொறுப்பேற்ற காலத்தில் இருந்து, அதற்கு முன்பிருந்தே அவர் குறிவைக்கப்பட்டு புதுச்சேரியில் தாக்கப்பட்டார், கோட்டூர்புரத்திலே கொலை செய்யக்கூடிய அளவுக்கான தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டார் என்பதிலிருந்து நீங்கள் பார்த்தால் கலைஞர் எதிர்ப்பு என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியலின் மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? தயவுகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு புதிதாக கிளம்பியிருக்கிற பல்வேறு அமைப்புகள் தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்கிற பெயரில் தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரி யார் என்பதை மக்களுக்கு சொல்லாமல் தமிழ் தேசியத்தின் எதிரியே திமுக தான், கலைஞர் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு நினைவு சின்னம் வைத்தால் அதை வந்து உடைப்போம் என்று வெறுப்பை உமிழக்கூடிய அளவுக்கு இவர்தான் ஊழலுக்கு வித்திட்டவர் என்று திரும்ப திரும்ப பேசுகிறவர்கள் என்றைக்காவது ஒரே ஒரு நாள் எம்ஜிஆர் அவர்களை பற்றியோ அல்லது ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பற்றியோ, ஏன் இன்னும் நான் மிக குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன், கலைஞரின் ஆசான் அண்ணா அவர்களை பற்றி அவர்கள் எங்காவது பேசியதுண்டா? விமர்சித்ததுண்டா? ஏன் அண்ணாவை விமர்சிப்பதில்லை? எனக்கு காரணம் தெரியவில்லை. ஆனால் கலைஞர் ஏன் குறிவைக்கப்படுகிறார்? இது ஒரு கேள்வியாக எழுகிறது.
இங்கே எல்லாம் எப்படிப்பட்ட தலைவர்கள் ஈழத்தை பேசுகிறவர்கள் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள். இந்தியாவை காங்கிரஸை விமர்சிப்பார்கள். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் என்ன சம்பந்தம் கேட்பது யார்? உங்களுக்கே தெரியும். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? எதுக்காக உண்ணாவிரதம் இருந்தா?
எதற்காக? யாரிடத்திலே முறையிட்டு போரை நிப்பாட்ட உண்ணாவிரதம்? இந்தியாவுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லையே. உண்ணாவிரத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது. யார் சொன்னது? பிரணாப் முகர்ஜி. அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னா போர் நிக்குது. அப்ப எப்படி சொன்னீங்க? உண்ணாவிரதம் எதற்காக இருந்தீர்கள்? சாகும் வரை உண்ணாவிரதம். யாரிடத்திலே கோரிக்கை வைத்து? கருணாநிதிக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல, இந்தியாவுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப என்ன பொழுதுபோகலைன்னு உண்ணாவிரதம் இருந்தீங்களா? எதுக்கு உண்ணாவிரதம் இருந்தீங்க? காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிப்போம், இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று பேசியது யார்? இப்ப ஒட்டிக்கொண்டு உரசிக்கொண்டு நிற்பது யார்? யார்? ஈழத்தை பேசிங்கன்னா எல்லாவற்றையும் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள். அப்படின்னா எப்படி? மழை விட்டாலும் தூவானம் விடாது என்று சொன்னது யார்? பிரணாப் முகர்ஜி சொல்லிவிட்டார் போர் நின்று விட்டது என்றால் அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னால் போர் நிக்குது. பிரணாப் முகர்ஜிக்கும் போருக்கு என்ன சம்பந்தம்? இந்தியாவுக்கும் போருக்குமே சம்பந்தம் இல்லைன்னா பிரணாப் முகர்ஜி பேச்ச ஏன் கேட்கணும்? இல்ல என்ன கொடுமை இருந்தது பாரு. போர் நின்றுச்சுன்னு உண்ணாவிரத்தை முடிஞ்சு வந்தன பதுங்கு குழிக்கல பங்கருக்குள்ள இருந்த இருநூறு முந்நூறு பேர் வெளியேறிட்டான். ஏன் நடந்தது? என் தமிழ் மீது, என் தாய் மீது, என் தலைவன் மீது சத்தியமா நடந்தது. போர் நின்றுச்சுங்கிறான் பங்கருக்குள்ள இருந்தவன் பதுங்குழியிலிருந்து வெளியில வந்துட்டான். இருநூறு பேர் முந்நூறு பேர் மொத்தமா குண்டை போட்டு கொன்னு விட்டான். இதான் நடந்துச்சு. பச்சை படுகொலை பண்ண படுபாதகர்கள் இவர்கள். அவருக்கு எதிராக திருப்பி விடுவார்கள். இதைவிட கொடுமை, ஈழத்தை பேசிங்க என்ன போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருக்குது. அப்ப இதுக்கு முன்னாடி பேசினீர்கள், அப்போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருந்தது. ஏன் பேசுனீங்க? ஏன்? அங்க என் தலைவன் இருந்தான். அந்த விடுதலை போராட்டம் எழுச்சியா இருந்தது. அப்போது அதை பேச வேண்டிய தேவை இந்த நிலத்தில் உங்களுக்கு இருந்தது. இப்போ ஈழத்தமிழனுக்கு ஓட்டா இருக்குது. எங்களுக்கு வேண்டியது ஈழத்தமிழன் ஓட்டல்ல, அவனுக்கு ஓட்டு இல்ல, அது எங்கள் உரிமை. அந்த தாயக விடுதலை என்பது ஈழத்தில் வாழ்ந்த தமிழனுக்கான விடுதலை அல்ல, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களின் தேச விடுதலை. அது தெரியாதா உங்களுக்கு? ஈழம் எங்களுக்கு வாக்கா, ஈழம் எங்களுக்கு ஓட்டா, எங்கள் உரிமை. ஈழம் என்பது மூன்றெழுத்து சொல் அல்ல, எம் உயிர், எம் மூச்சு. ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் தேசிய பேரினத்தின் விடுதலை என்கிற பெரும் கனவு.
அதை போய் பேசி என்ன ஆகுது? வேணாம். ஈழத்தை பேசுவான், பிரபாகரனை பேசுவான், தமிழ் தமிழர் என்று பேசுவான். அதனால சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது என்றால் அந்த நிலையை பெருமையோடு இந்த மகன் இந்த நிலத்தில் எதிர்கொள்வேன்.